அனைவருக்கும் வணக்கம். அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் குறித்து கருத்து தெரிவித்த தமிழக விளையாட்டு அமைச்சர் உதயநிதி, ராமர் கோவில் திறப்புக்கோ எந்த ஒரு மத நம்பிக்கைக்கோ திமுக எதிரி அல்ல, அரசியலையும் ஆன்மீகத்தையும் கலக்க வேண்டாம் என வேண்டிக் கொண்டிருக்கிறார்.
kalaignar வந்து ஏற்கனவே சொன்னார், எங்களுக்கு வந்து நாங்கள் எந்த மதத்திற்கும் எந்த ஒரு நம்பிக்கைக்கும் எதிரானவங்க கிடையாது. அங்கே கோயில் வர்றது வந்து எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த மசூதியை இடிச்சிட்டு அங்கே கோயில் கட்டினது தான் எங்களுடைய நாங்கள் வந்து எங்களுக்கு அந்த உடன்பாடு கிடையாது. நம்முடைய பொருளாளர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க, ஆன்மீகத்தையும் அரசியலையும் ஒன்றாக்காதீங்கன்னு தான் சொல்கிறோம்.
ஐயா உதயநிதியாரே, அரசியலையும் ஆன்மீகத்தையும் கலப்பது யார்? இந்து மதத்தை இழிவுபடுத்துவது ஒன்றையே தொழிலாக கொண்டு காலம் காலமாக அரசியல் செய்வதுதான் திமுக. பாபர் மசூதியை இடித்துவிட்டு ராமர் கோயில் கட்டுவதில் திமுகவுக்கு உடன்பாடு இல்லையாம். அப்படியானால் ராமர் கோவிலை இடித்துவிட்டு பாபர் மசூதி கட்டியதில் திமுகவுக்கு உடன்பாடு இருக்கிறதா? அண்மையில் கூட சனாதனத்தை ஒழித்தே தீருவோம், திமுக ஆரம்பிக்கப்பட்டதே சனாதனத்தை ஒழிக்கத்தான் என்று வீரவசனம் பேசினாரே உதயநிதியார். சனாதனத்தின் மையப்புள்ளி ஆயிற்றே ராமர் கோவில். இப்போது Sanatana ராமர் கோவில் திறப்பதை எதிர்க்கவில்லை என பம்முவது எதற்காக? பயங்கரமான தொடர்ச்சியான தளர்ச்சியற்ற முயற்சியின் தோல்விக்கு பின் நரி கூறிய வசனம் என்ன தெரியுமா? சிச்சி, இந்த பழம் புளிக்கும், இதை தின்றால் பல் கூசும். அதே போலத்தான் இருக்கிறது உதயநிதியின் இந்த பேச்சும். அண்ணா உதயண்ணா, நீங்க இருக்கும்போது ராமர் கோவிலை திறக்க விடலாம் அண்ணா? உங்கள் திராவிட மாடல் மீசையில் மண் ஒட்டலாம் அண்ணா? நன்றி.